Sai Garden மூலமாக எல்லாருக்கும் நான் வணக்கம் சொல்லிக்கிறேன். இன்றைக்கி நான் முருங்கைக்கீரை காரப்பொடி பண்ண போகிறேன். இந்த முருங்கை ஒரு கட்டு முருங்கைக்கீரை வாங்கி தண்ணியில் அலசி வெயிலில் காய வச்சு இதை நல்லா உருவி எடுத்து ஒரு நாள் ஃபுல்லாக ஃபேன் காற்றுல வச்சு எடுத்த கீரை இது. இந்த கீரையில் ஈரப்பதம் சுத்தமாக இருக்கக்கூடாது. ஈரப்பதம் இருந்ததுன்னா வறுத்தோம்னா வராது. அதனால் ஈரப்பதம் இல்லாத நல்லா ஆற வச்சு இதை மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரையில் அதிக சத்துக்கள் இருக்குது. இது மெடிஷ்னல் வேல்யூ உள்ள ஒரு கீரை. இதை நம்ம பொடி பண்ணி சாப்பாட்டில் டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா டயபிட்டிஸ் கண்ட்ரோலில் வரும். கண்ணுக்கு ரொம்ப நல்லது, எலும்புகளுக்கு ரொம்ப நல்ல வலு வலு கொடுக்கும். இதில் நான் அதிகமான கால்சியம் இருக்குது. எக்ஸசைஸ் பண்ணுறாங்க பாருங்கள், அவங்க டெய்லி இதை சாப்பிட்டு வரலாம். இது கொழுப்பு சத்தை குறைக்கும். இது குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிட்டு வரலாம். இது மாதிரி இது காரப்பொடி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டு வருவோம். இல்லை நம்ம கூட்டு பொரியல்லாம் நம்மளால் டெய்லி செய்ய முடியாது. அதனால் இந்த காரப்பொடி மட்டும் செஞ்சு வச்சுக்கின்னு டெய்லி சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டு வரங்க. இப்போ சொன்ன அத்தனை பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். இது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. கேஸில் ஒரு கடாய் வச்சுப்போம். அதில் இந்த காய வச்ச இந்த முருங்கைக்கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வறக்க போகிறோம். தீயை குறைச்சி வச்சுக்கினே வராங்க. இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இது பாருங்கள், கொஞ்சம் பொற பொறன்னு இருக்கிற மாதிரி அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. ரொம்ப தீயை வச்சிடாதீங்க. எல்லா முருங்கைக்கீரையும் இதே மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் நூறு கிராம் அளவு உளுத்தம்பருப்பு, ஒரு நூறு கிராம் கடலைப்பருப்பு. இதை ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு செவக்கட்டும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்த உடனே இதில் எள்ளு ஒரு நூறு கிராம் போட்டுக்கலாம். இது இதோடு சேர்த்து கொஞ்சம் பாதி அளவு செவக்கிற அளவுக்கு வறுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வறுத்துட்டோடனே தனியா போட்டுக்கலாம். தனியா ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருக்கும் தனியா. ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். இதை இதோடு சேர்த்து வறுத்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ இதை இதோடு சேர்த்து வறுத்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் செவக்கட்டும். பாருங்கள், இந்த அளவு வறுத்த உடனே பூண்டு ஒரு ஆறு பல் பூண்டும் கொஞ்சம் புளியும் அதையும் இதோடு சேர்த்து போட்டுக்கலாம். இதை இதோடு சேர்த்து வறுத்துக்கலாம். நீங்கள் வறுக்கிறப்போ ஒரு ஒரு ஸ்டெப்பாக தான் வறுக்கணும். மொத்தமாக போட்டு வறுத்தீங்கன்னா ஒரு இடத்துல வறக்கும், ஒரு இடத்துல இருக்காது. அதனால் நல்லா செவக்கணும். அதனால் ஒன் பை ஒன்னாக போட்டு வறுத்துக்கோங்க. எல்லாமே நல்லா செவக்க வறந்துடுச்சு. இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த முருங்கைக்கீரை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இது அதனோட சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போட்டிருக்கேன். இப்போ ஆறட்டோன்னே இது மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணிக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் இல்லாத, ரொம்ப கொர கொரன்னு இல்லாத மீடியமாக இதை மாதிரி பவுட்ரு கொட்டி ஒரு தட்டில் ஆற வச்சுக்கோங்க. ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டில் கொட்டி வச்சு ஆறட்டுன்னு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு மாதம்னா கூட இது கெடாது. சாப்பாட்டில் டெய்லி சாப்பிட்டுன்னு வந்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. எந்த நோயும் நம்மக்கிட்ட நெருங்காது. அவ்வளோதான். செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.